இந்த சீஷருடைய வாழ்க்கையில அவர்கள் பரிசுத்தாவியானோட அபிஷேகத்திற்கு முன்பதாக அவர்கள் செய்த காரியத்தையும் பரிசுத்தாவியானோட அபிஷேகத்தை பெற்ற பின்பதாக அவர்கள் செய்த காரியத்தையும் நீங்கள் கவனிப்பீர்கள் என்றால் அவர்களுக்குள் உள்ளான ஒரு மிக பெரிய மறுரூபத்தை பரிசுத்தாவியானவர் கொண்டு வந்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்போஸ்தலர் புஸ்தகத்துல விசேஷமாக ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு காமிக்க விரும்புகின்றேன். 4வது அதிகாரத்துல 13ஆம் வசனத்துல தேவனுடைய வார்த்தை இவ்விதமாக கூறுகின்றது. வாசிங்களேன்.
பேதுரும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறி அறியாதவர்கள் என்றும் பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுவுடனே கூட இருந்தவர்கள் என்றும் அறிந்து கொண்டார்கள்.
பேதுருவும் யோவானும் அன்றைக்கு பரிசுத்தாவியானோட அபிஷேகத்தை பெற்ற பின்பதாக அவர்களை அடக்கி வைக்க முடியவில்லை. அதுவரைக்கும் அவர்கள் ஒரு பூட்டப்பட்ட அறையில் அவர்கள் அமைதியாக ஒளிந்து கொண்டிருந்த இந்த மனிதர்கள் பரிசுத்தாவியானுடைய அபிஷேகத்தை பெற்றவுடன் அந்த கூரையில எழும்பி நின்று, மேல் வீட்டு கூரையிலிருந்து எழும்பி நின்று பிரசங்கிக்கின்றார் பேதுரு. அன்றைக்கு ஆரம்பித்த பிரசங்கத்தை பேதுருவும் யோவானும் எல்லா சீஷர்களும் மிக தைரியத்துடன் தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்க ஆரம்பிக்கின்றார். எங்க போனாலும், எந்த இடத்துல ஒரு ஆலயத்திற்கு போனாலும் எழும்பி நின்று பிரசங்கிக்கின்றார். வாசலுக்கு முன்பதாக எழும்பி நின்று பிரசங்கிக்கின்றார்கள். அவங்க பிரசங்கம் செய்யும் பொழுது அவர்களை கைதியாக எடுத்து அவர்களை மிக கண்டிப்போடு நீங்கள் இயேசுவை குறித்து பிரசங்கிக்க கூடாது என்று பரிசேயரும் சதுசேயரும் அவங்களை பார்த்து அவர்களை மிரட்டுகின்றார்கள். ஆனாலும் தேவ வார்த்தை சொல்லுகின்றது, அவர்கள் யோவானையும் பேதுருவையும் பார்த்து இந்த படிக்காத மனிதர்கள் இவ்வளோ தைரியத்துடன் இவ்வளோ தெளிவாக தேவ வார்த்தையை பிரசங்கிக்கின்றார்கள் என்பதை பார்த்து அவர்கள் ஆச்சரியப்பட்டார்களாம். இதுதாங்க பரிசுத்தாவியானுடைய வல்லமை. இந்த படிப்பறிவில்லாத சாதாரண சீஷர்களை எடுத்து அவர்களை தேவ ஆவியானவர் ஜனங்களுக்கு முன்பதாக நிறுத்தி, உலகத்திலிருந்து வந்திருந்த எல்லா யூதர்களும் அன்றைக்கு எருசலேமில் பேதுருடைய வார்த்தையை கேட்கும் பொழுது எல்லாம் படிப்பறிவு நிறைந்த இந்த மனிதர்கள் பேதுருடைய வார்த்தையை கேட்டு பேதுருவிடத்தில் கேட்கிறாங்க, நாங்கள் என்ன செய்யணும் என்று சொல்லுங்கள் என்று கேட்கின்றார்கள். அப்படிப்பட்ட மறுரூபத்தை பரிசுத்தாவியானவர் பேதுருவுக்கும் எல்லா சீஷர்களுக்கும் தந்த பரிசுத்தாவியானவர் இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் அப்பேற்பட்ட மறுரூபத்தை தர வல்லவராயிருக்கின்றார். உங்க பழைய சுவாபத்திலிருந்து முழுமையாக உங்களை மாற்றி உங்களை அடையாளம் தெரியாத விதத்தில் ஜனங்கள் உங்களை பார்த்து ஆச்சரியப்பட விதத்தில் பரிசுத்தாவியானவர் உங்களை மாற்ற வல்லவராயிருக்கின்றார்.